நம்ம சேலம் பகுதிகளில் வந்திருக்கு அப்படின்னா அது இந்த வருஷம் தான். ஓகேங்களா? பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு விவசாயமும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த எள்ளோட விலை நிலவரம் என்னவாக இருக்கும், எப்போ அறுவடை பண்ணலாம், இல்லை வச்சிருந்து எப்போ போடலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன்லாம் நம்ம சொல்லணும். அந்த ரேட் என்னவாக இருக்குது, இன்றைக்கி ரேட் என்னவாக இருக்குது, ஏப்ரல் எண்டில் இல்லை மே ஆரம்பத்தில் ரேட் என்னவாக இருக்கும், அண்டை மாநிலங்களாக இருக்கட்டும் அண்டை மாவட்டங்களாக இருக்கட்டும் அங்கெல்லாம் என்ன விலை நிலவரம் இருக்குது, என்ன ரேஷியோவில் ஏறும் ஏறாது அப்படிங்கிற கம்ப்ளீட்டான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எள்ளுக்கு ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் கொடுத்தது கிடையாது, மக்காசோளம் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் எள்ளுக்கு ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி எள்ளோட விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எள்ளோட விலை நிலவரம் ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 135 ரூபாயிலிருந்து 140 ரூபா, ஒரு சில பகுதிகளில் 130 ரூபாயிலிருந்து 140 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எள்ளோட விலைகள் போயிட்டு இருக்கு. இது வந்து கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி சிகப்பு எள்ளாக இருந்தாலும் சரி இதான் ரேட்டு. குப்பை கூலமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிலோவுக்கு 3 ரூபா 4 ரூபா வரைக்கும் குறைக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேவா? இப்போ விழுப்புரம் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எள்ளு ரேட்டு போயிட்டுருக்கு. சின்ன சேலம் பகுதிகளில் விழுப்புரத்துக்கும் சின்ன சேலத்துக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, பட் ஆனால் ரேட்டில் பெரிய வித்தியாசம் வந்துருச்சு. 130 ரூபா 20 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசங்கள் வருது. அதே மாதிரியே கெங்குலி பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 125 ரூபா, 5 ரூபா ஆத்தூருக்கும் இதுக்கும் வித்தியாசம் வருது. ஓகேங்களா? ஆத்தூரை பொறுத்த வரைக்கும் 130 ரூபா. அதே மாதிரியே திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் 140 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரியே திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா 125 to 130 ரூபா போயிட்டுருக்கு. தியாகதுர்கத்தை பொறுத்த வரைக்கும் 132 ரூபா இன்னையோட ரேட். அப்புறம் உளுந்தூர்பேட் வந்து பார்த்திங்கன்னா 138 ரூபா 135 ரூபா வந்து இன்னைய ரேட்டு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் 140 ரூபா இன்னைய ரேட்டு போயிட்டுருக்கு. ஓகே, இது எல்லாம் இன்னைய ரேட்டு. ஓகே, சரி, இன்னைய தேதியிலேயே அண்டை மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே என்ன ரேட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். அண்டை மாவட்டம், சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஏன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த எள் விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே இந்தியா தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது எள் உற்பத்தியாக மற்றும் ஏற்றுமதியில். ஓகேங்களா? குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, நம்மளோட எதிரி அவன் பேர்னா ரஷ்யா, வியட்நாம், இவனுங்களுக்கு கொடுக்கறதே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான். அவனுங்களுக்கு தேவையான மொத்த எள்ளையுமே ஏற்றுமதி பண்ணுறது இந்தியா தான். அதில் எள்ளு ஏற்றுமதியில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்க மிகப்பெரிய விஷயம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்கள்லாம் சொல்லலாம், விழுப்புரம், ஈரோடு, வேலூர், சேலம், திருவண்ணாமலை, கரூர், கடலூர் இந்த மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எள்ளு உற்பத்தியில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன்னா இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய 60% ஆஃப் எள்ளை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அப்படி இருக்கிறப்ப நமக்கு பக்கத்தில் அந்த மற்ற இடத்துலலாம் எள்ளு உற்பத்தி பண்ணுறானுங்க இல்லையா, ஸோ அங்கே என்ன விலை நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் 125 ரூபா 135 ரூபா. தமிழ்நாடுக்கு பாண்டிச்சேரிக்கான பெரிய வித்தியாசம் இல்லை. ஓகே, இருந்துட்டு போகுது. அந்த எம்பி மத்திய பிரதேசை பொறுத்த வரைக்கும் அடிமட்டத்தில் போட்டுட்ருக்காங்க, 110 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் இருக்குது கீழே. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் 125 ரூபா.
ஓகே, குஜராத்தை பொறுத்த வரைக்கும் 125 ரூபா, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் 120 ரூபா ரேட்டு போயிட்டுருக்கு. மகாராஷ்டிரா அட் the top 140 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இருக்குது. மொத்தத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா 140 ரூபா தான் ஹை ரேட்டு. தெலுங்கானா வந்து பார்த்தீங்கன்னா 115 ரூபா போயிட்டுருக்கு. யூபி வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஒரு பரிதாபப்படக்கூடிய ஒரு நிலைமை என்னன்னா, வெஸ்ட் பெங்கால் வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ எள்ளுடைய ரேட்டு போயிட்டு இருக்கு. என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறதா இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஏப்ரல் மேவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 170 ரூபாயிலிருந்து 180 ரூபா வரைக்கும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. 80 to 90% வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஈவன் இப்போ ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா எள்ளுடைய விலை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா 170 ரூபா, 180 ரூபா, 190 வரைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் எள்ளுடைய விலை போயிட்டு இருந்துச்சு. சடனாக ட்ராப் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணவே முடியலை. நான் தேடி பார்த்தேன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடைக்கல. அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி 150 வந்துச்சு. அப்புறம் 140 சுச்சம் வந்துச்சு. இப்போ வந்து 130 ரூபா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. 130 ரூபா ஒரு கிலோ எள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் ஒன்றும் நஷ்டமெல்லாம் கிடையாது. நம்ம 130 ரூபா போடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நஷ்டம்லாம் கிடையாது. பட் இருந்தாலுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஏப்ரல் மேவை பொறுத்த வரைக்கும் வந்து ஏப்ரல் எண்டுக்கும் மே ஸ்டார்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 170, 75, 180 அந்த ரேஷியோவில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதன் காரணமாக அந்த டைமில் ரேட் அதிகமாக இருக்கும். எள்ளை வந்து கிளியர் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற விவசாயிகள் இப்போயே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அந்த டைமில் நம்ம கரெக்டாக எள்ளு போடுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த எள்ளுடைய விலை நிலவரம் இன்றைக்கி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பிங் பண்ணால் கண்டிப்பாக அதை பற்றியும் ஒரு வீடியோ நம்ம போடுவோம்.